வர விடணும். கூட்டம் அதிகமாக இருக்கு.
தீயணைப்பு வீரர்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, கொஞ்சம் கூட
விழாக்குழுவினர்களே ஒரு ஒரு நபராக பிரிச்சு விடுங்க. ஒரு நபராக மட்டுமே விடணும். விழாக்குழு நண்பர்களே தயவு செய்து
பெண்கள் தீயிறங்க மக்கள் தீயிறங்க பெண்கள் தங்களது உடைகளை சரியாக அணிந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தீயில் இறங்கும் பக்தர்கள் தங்கள் உடைகளை காலில் சிக்கா வண்ணம் சரியாக அணிந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பக்த கோடிகளை தீயில் இறங்கும் பக்தர்கள் நிதானமாக பொறுமையாக இறங்க வேண்டும்.
கூட்டம் அதிகமாக இருக்கு. லேடிஸுகள் அவங்க ட்ரெஸ்ஸை சரி செஞ்சுக்கணும். புடவை சுத்தம் தண்ணியில நினைச்சா தயவு செய்து ஒரு ஒரு நபராக வரணும். கவனமாக எங்க லேடிஸு உங்க ட்ரெஸ்ஸை சரி பண்ணிக்கணும். அருமை அழகா மகமாய் இங்க இங்க
சிறப்பாக
மகமாய் மகமாய் மகமாய்.
அம்மன் அருள் இருக்கும் வரை உங்களுக்கு எந்த விதமான அச்சமும் பயமும் இருக்க வேண்டாம்.
நீங்க எவ்வளவு பொறுமையா வரீங்களோ அவ்வளவுதான் நம்ம ஆத்தா உங்களை ஏற்றுக்கொள்வார்.
ஆத்தாளின் அருள்
எவ்வளவு பொறுமையாக வரீங்களோ நீங்க வேகமா வர வர நம்ம மகமாய் தான் வலிக்கும். நீங்க எவ்வளவு பொறுமையா வரீங்களோ அவ்வளவு உங்களுக்கு ஆத்தா பாதுகாப்பு இருப்பாங்க. நம்ம எவ்வளவு பொறுமையோ அது வந்து நம்ம அம்மனும் நமக்கு பொறுமை.
உங்களை அம்மன் அருள்
மகமாயின்னு ஒரு குரலை கொடுத்துட்டு நீங்க எங்க இருந்தாலும் மேல அங்க பாரு, மகமாய பாருங்க.
விடுங்க, விட்டுட்டு விடுங்க, கொஞ்சம் குயிக்கா விடுங்க,
ஆத்தா மகமாயின்னு கூப்பிட்டா உங்க தீக்குழியெல்லாம் பூக்குழியா ஆக்கிடுவாங்க.
கொஞ்சம் குயிக்கா விடுங்க,
அவங்களுக்கு வந்து இந்த தீக்குழி என்பது நம்ம ஆத்தாவுக்கு கிடையாது.
தம்பி
இந்த மக்களுக்கு பூக்குழி அமைச்சு கொடுக்கறவங்க தான் மகமாயி.
செல்ல ஒரு அனுப்பு அனுப்பிட்டு
அழகா பொறுமையாக ஒரு நபரு பாலுக்குழியில வந்த பிறகு ஒரு நபர், அதே போல் லேடிஸு உங்க
லேடிஸ் லேடிஸை பிடிச்சி விடுங்க.
ஒரு ஒரு நபராக கொடுத்து விடணும்.
அவங்க ரொம்ப ஆவேசப்படுறாங்க. அது லேடிஸே உங்க உடைகளை சரியாக நல்லா ஏறிக்கிட்டு வாங்க.
சேலையை வந்து சரி செஞ்சுட்டு வாங்க லேடிஸ், தயவு செய்து கூட்டமா இருக்கு.
உடைகளை நல்லா அணிந்து காலில் சிக்கா வண்ணம் இருக்க வேண்டும்.
ஒரு நம்ம மகமாயி இங்க பாருங்க, ஆத்தாவை பாருங்க. நீ கீழே இங்க பார்க்கவே வேணாம். ஆத்தாவை நீ பாரு, இங்க மேல பாரு.
ஆத்தாளை பார்த்து உங்களுக்கு பக்தியுடன் கீழே இறங்கினால் உங்கள் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
விழா குழுவினர்களே, அதுக்கு சரி பண்ணும் போது நீங்க பிடிச்சி வச்சீங்கன்னா எந்த இடத்துலயும் இங்கேயா பள்ளமா இருக்கிறதா போகக்கூடாது.
பெண்கள் தயவுசெய்து இறங்க பக்த கோடிகள் பெண்கள் உங்கள் உடைகளை நல்லா மேலே தூக்கி கட்டு செய்கிறவங்க காலில் சிக்கா வண்ணம் நம்மளுக்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்க மேடா இருக்கோ அங்க வந்தா தான் உங்களுக்கு வந்து அது பஞ்சு மிட்டாய்.
பக்த கோடிகளின் கூட்டம் மிக மிக அதிகமாக காணப்படுகின்றது.
பெண்களுக்கு சேலையை வந்து சரி செஞ்சுக்கோங்க.
இந்த
நம்ம தண்ணி நம்பி ஈரமா இருப்போம், அதனால சேலை சிக்கும். அதை விட்டுட்டு பெண்கள் என்னைக்கும் சேலையை சரி செஞ்சுக்கோங்க.
பக்த கோடிகள் காத்து
கூடவே கூடாது. மகமாயின் அருமை அழகா அழகா இருந்தாங்க பாரு. இது எல்லாமே பார்த்துக்கிறது நம்ம ஆத்தா மகமாயி தான்.
அருமையான நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய தீமிழா திருவிழாவானது மிக விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை இந்த இனிய நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பொறுமையாக அழகா நம்ம ஆத்தா நம்ம கூட தான் இருப்பாங்க. அம்மானு என்று கூப்பிட்டா நம்ம கூட ஒரு ஒரு நபரா விடுங்க.
ஒரு ஆள் இடையில விடாதீங்க, இடையில விடாதீங்க,
நம்மளை பார்ப்பாங்க ஆத்தா. ஒரு நபராக விடவும், ஒரு நபர் பால்குழியில வந்து விடணும், மற்றொரு நபர் வரணும். விழா குழுக்களே ஒரு ஒரு நபராக விடுங்க.
அந்த இடையில ஆள விட
நம்ம ஆத்தா நமக்கு இங்கேயும் இங்கேயும் எப்பயும் உன்னை கண்டு கொண்டுதான் இருப்பாங்க.
இடையில ஆள விடாதீங்கப்பா. விழா தயவு செய்து இடையில ஆள விடாதீங்க. விழா குழுவினர்கள் தயவு செய்து இந்த குழந்தைகளை கொஞ்சம் குழந்தைகளை நல்லா விடுங்க.
குழந்தைகளை வச்சிருங்க, கொஞ்சம் ஸ்லேட்டா விடுங்க,
குழந்தைகளை கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க.
கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
அந்த மாதிரி ரொம்ப வயசானவங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க. தயவு செய்து எல்லாத்தையும் போட்டி போட வேண்டாம்.
அருமை அழகாக அந்த நண்பருக்கு முடியாத வேணாம். எவ்வளவு பொறுமையா வராங்களோ அவளுக்கு நமக்கு ஆத்தா நமக்கு துணையா இருப்பாங்க. மகமாய் என்று கூப்பிட்டா மாறோடு வருவா. மகமாய் பொதிமா பொதிமா வராங்க.
கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் இந்த தீமிதி திருவிழாவை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக மகிழ்ச்சியை தெரிவித்துக்.
மகமாய் மகமாய் பார்ப்படாத இடத்துல நீங்க வந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு தீக்குழியும் அது பூக்குழியா தான் இருக்கும்.
கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் இந்த தீமிதி திருவிழாவினை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் கூட்டங்களை பார்க்கும்போது மிக உள்ள மகிழ்ச்சியாகவும் உள்ளது. அம்மனின் அருளை பெற வருகை தந்திருக்கும் அனைத்து பக்த கொடிகளையும் இந்த இனிய நேரத்திலே நம்மளை வாழ்த்தி வரவேற்க அம்மனின் அருள் உள்ளது. அதற்கு ஏற்றாற்போல் நம் முழு ஒத்துழைப்பை தந்து இந்த தீமிதி திருவிழாவினை கண்டுகளிக்க
ஒரு ஒரு நபராக விடுங்க. விழா குழுக்களே ஒரு நபர் பால் குளிக்கு வந்தோன்னு மற்றொரு நபரை விடுங்க.
ஒரு ஒரு அனுப்பிடுங்க.
முக்கியமா குழந்தை வச்சுக்கிறவங்க வயசானவங்களை வந்து ஃபர்ஸ்ட் விடுங்க. மகமாய் மகமாய் என்றான். மகமாய் அந்த ஆத்தாள நீ கண்டு கொண்டாலே உன் பாதத்தில் உள்ள கஷ்டங்கள்லாம் நீந்து விடும். நீ மகமாய் மேல பாரு, மகமாய் பாரு, மகமாயின்னு பாரு.
மகமாய பார்த்துக்கிட்டு உங்கள் மனது முழுவதும் அம்மனின் சிந்தனையோடு இருக்க வேண்டும்.
உங்களுக்கு துணையாக நம்ம சின்னம்மா மகமாய் இருக்காங்க, நம்ம காளியம்மா இருக்காங்க, நம்ம நொண்டூர் ஐயா இருக்காங்க, பிள்ளையார் ஐயா இருக்காங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே அக்கினி வீரன் இருக்காரு.
நீங்கள் தீயில்
உங்களுக்கு உள்ள கஷ்டத்தை உங்களுக்கு முன்னாடியே அவர் ஏத்துப்பாரு. லேடிஸுகள் புடவை சிக்காம சரி செஞ்சுட்டு பூர்ணிமா இருக்குங்க.
இறங்கும் காட்சிகளை அம்மன் நேரடியாக பார்த்துக் கொண்டு உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை உணர்ந்து அவர்கள் சரி செய்து கொடுக்கிறார்கள்.
அதே போல விழாக்குழி நண்பர்களே, லேடிஸ் வரும்போது அவங்களை பிடிக்காதீங்க. செருப்பு மட்டும் பிடிச்சிருங்க, லேடிஸை பிடிக்காதீங்க. லேடிஸு ட்ரெஸ்ஸை மட்டும் சரி செஞ்சுட்டு பொறுமையாக இறங்கணும். ஒரு ஒரு நபராக, ஒரு நபர் பால் குழியில் வந்து விட்டணும், மற்றொரு நபர் வரணும். நீ எங்கேயும் பார்க்க கூடாது, மகமாயை மட்டும் பாரு.
அம்மனின் அருள் உங்கள் வரைக்கும் எந்தவித இடையூறும் இல்லாமல் உங்களை நல்வழியாக வழிநடத்தி செல்லவா என்பதை இந்த இனிய நேரத்தில் தெரிவித்துக்
என்னைக்கும் உண்டு நம்ம மலை மாதிரி. அருமை அருமை, அழகா அழகா வந்து அப்படியே நீங்க அமைதியாக எவ்வளவு பொறுமையாக வரீங்களோ.
சிறப்பான
லேடிஸ்களை சேலையை வந்து மீண்டும் மீண்டும் தப்பு பண்றீங்க. சேலையை வந்து இப்படி வரக்கூடாதுமா, சேலையை சரி செஞ்சுக்குவாங்க. என்னைக்கும் சொல்றதுதான், லேடிஸ் எப்போதும் சேலையை சரி செஞ்சுட்டு இறங்கணும். புரியுதா?
பக்த கொடிகள் முழு ஒத்துழைப்பு தந்து ஒருவர் பின் ஒருவராக தீயில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அழகாக வராங்க. அப்புறம் அண்ணன் அண்ணன் எவ்வளவு பொறுமையா வராங்களோ, பொறுமை பொறுமை.
விழா குழுவினர் தயவு செய்து அப்படியே நெருக்கி.